வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகப்படியான திருமண தடை இருக்கிறதா? ஜாதகத்தில் RAGU KETHU, செவ்வாய் தோஷம் மற்றும் பிதுர் தோஷத்தால் எத்துணை திருமண ஜாதக பொருத்தங்கள் பார்த்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் திருமண பந்தம் என்பது விலகியே இருக்கிறதா? இப்படிப்பட்ட நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய சிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தில் ராமேஸ்வரத்தில் கடலில் நீராடி ராமேஸ்வரரையும் பர்வதவர்தினியையும் வழிபட எப்பேற்பட்ட சர்ப்ப தோஷங்களும் பிதுர் தோஷங்களும் பெண்களுக்கு நீங்கும் என்பது ஐதீகம். அது மட்டும் அல்லாது கடலில் இருக்கக்கூடிய தேவி பட்டினத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக நவகிரகத்தை நாம் வழிபாடு செய்யும் பொழுது பெண்களுடைய ஜாதகத்தில் கலத்தரக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் முழு சுபராக மாறி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் திருமண வாழ்க்கையை முழுமையாக நடத்தி வைப்பது என்பது மிக சிறப்பான ஒரு அனுபவபூர்வமான விஷயம். ஆகையினால் இந்த அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் செய்து வாழ்வில் வெற்றி அடைவீர்களாக.